நன்றி ஆண்டவரே, நன்றி. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என்னை மறுதலிக்காதபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆண்டவராகிய கர்த்தர் இந்த ஆகஸ்ட் மாதம் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நான் உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். இதுவரையிலும் உங்களுடைய கண்களுக்கு முன்பாக பூட்டப்பட்ட வாசல் தான் இருந்தது. ஆனால் இந்த மாதம் உங்கள் கண்களுக்கு முன்பாக பல வருடங்களாய் மாதங்களாய் பூட்டப்பட்டு கிடக்கிற அந்த வாசல் இந்த மாதம் எனக்காக திறக்க போகிறது. அதை சொன்ன கர்த்தர் தான் வாக்கு கொடுத்தார். முதலாவதாக எனக்காக ஒரு பெரிய வாசலை கர்த்தர் திறக்க போகிறார்.